கோயம்புத்தூர் பெரியநாயக்கன்பாளையத்தில் குடும்பத்தோட ஒருத்தர் தற்கொலை செஞ்சிருக்காரு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த கோயம்புத்தூர் பெரியநாயக்கன்பாளையத்தில் மின்சார வாரியத்துறையில் 48 வயசு உள்ள கமலேஷ் என்று சொல்லக்கூடியவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய மனைவிக்கு கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு முன்பாக இரத்த புற்றுநோய் ஏற்பட்டிருக்கு. அந்த இரத்த புற்றுநோய்க்காக ஒவ்வொரு மருத்துவமனைக்கும் போயிருக்காங்க. எந்த மருத்துவமனையிலுமே அந்த நோய் குணமாகல. அந்த நோயினுடைய தாக்கம் அதிகமாக தெரிஞ்சனால மன உளைச்சல் இந்த குடும்பமே இருந்திருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நேற்றைய முன்தினம் ஒரு வீடியோவை தன்னோட நண்பர்களுக்கு மத்தியில் அமுச்சிட்டு குடும்பத்தோட விஷம் குடிச்சு தற்கொலை செஞ்சுட்டாரு. அந்த வீடியோவில் சொல்லியிருக்காரு, நான் கமலேஷ், இங்கே மாதிரி மின்சார வாரியத்துறையில் ஒர்க் பண்ணுறேன். என்னுடைய மனைவி வந்து ஒரு நர்ஸாக ஒர்க் பண்ணுறாங்க. எனக்கு 10 வயசு குழந்தை இருக்கு. ஆனால் என்னுடைய மனைவிக்கு ஒரு ஆண்டு காலமாக புற்றுநோய் ஏற்பட்டிருக்கு. அதை எங்களால் தாங்க முடியல. அந்த நோய் குணமாகுன்ற நம்பிக்கையும் எங்களுக்கு கிடையாது. அதனால நான் குடும்பத்தோட விஷம் குடிச்சு தற்கொலை பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நான் இறந்ததுக்கு அப்புறம் என்னுடைய உடலை நேராக நீங்கள் வீட்டுக்கு எடுத்துட்டு போக வேணாம், என்னுடைய உடலை வந்து நீங்கள் பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்த வேணாம், என்னுடைய உடலை சிஎஸ்ஐ உடைய கல்லறை தோட்டத்துக்கு கொண்டு போயிருங்க, அங்கே என்னை அடக்கம் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சிஎஸ்ஐ உடைய சர்ச்சுக்கு 50,000 ரூபா நன்கொடையாக கொடுத்துருக்கிறேன், அதை என்னுடைய இறப்பு செலவுக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நான் பேங்க்ல டெபாசிட் பண்ணி வச்ச 10 லட்ச ரூபா பணத்தையும் அந்த சிஎஸ்ஐ ஆலயத்துக்கு நான் டொனேஷனை எழுதி வச்சுட்டேன். அது மட்டும் இல்லாமல் நான் இறந்ததற்கு பிறகு தமிழ்நாடு அரசு எனக்கு ஒரு தொகை கொடுக்கும்ல, அதை இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்துருங்க, இதை நான் தமிழக அரசிட்ட கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சிஎஸ்ஐ சர்ச் மக்களும் என்னுடைய மின்சார வாரியத்துறை நண்பர்களும் தமிழக மக்களும் என்னை எங்களுடைய குடும்பத்தை நல்லபடியாக அடக்கம் செஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை பதிவிட்டு இறந்து போயிருக்காங்க 3 பேரும். இந்த வீடியோ தான் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ரொம்பவும் பரவலாக போயிட்டு இருக்கு. தன்னோட மனைவிக்கு புற்றுநோய் ஏற்பட்ட ஒரு காரணத்தால அதை தாங்கிக்க முடியாம தன்னோட 10 வயது குழந்தையோடையும் தன்னையும் மாச்சிக்கிட்ட கமலேஷ் என்று சொல்லக்கூடியவர். நாம் இதில் சொல்ல வேண்டிய படிப்பு என்னன்னா, இந்த உலகத்தில் கடவுள் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான சோதனைகளை கொடுப்பாரு. அந்த சோதனைகளை கடந்து வரக்கூடிய நிலைமைகளை தான் நம்ம கையாளணுமே தவிர ஒருபோதும் எந்த விதமான பிரச்சனைக்கும் எந்த விதமான நோய்க்கும் தற்கொலை அப்படிங்கிறது தீர்வே கிடையாது. இந்த உலகத்தில் யாரும் நோய் இல்லாதவர்கள் யாருமே கிடையாது. இந்த உலகத்தில் மன அழுத்தம் இல்லாதவர்கள் யாருமே கிடையாது. அதனால என்னைக்குமே தற்கொலை அப்படிங்கிறது தீர்வு கிடையாது. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.